வர்றவங்க எல்லாத்தையும் ஓட ஓட விரட்டிட்டு இருக்காங்க. தென்சென்னை மக்களுக்காக இதை மட்டும் கட் பண்ணி போடுங்களேன். தென்சென்னை மக்கள், வடசென்னை மக்கள் ரொம்ப சூப்பராக வேலை செய்கிறாங்க, வச்சு செய்கிறாங்க, எல்லா அரசியல்வாதிகளையும் கேள்வி கேட்குறாங்க. அதுதான் மெயின் மேட்டர் இங்க. udhayanidhi stalin அவர்கள் சொன்னது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா அவர்களுடைய காலில் விழுந்திருக்காங்க, இதே மாதிரி ஒரு புகைப்படத்தை காண்பித்து விட்டீர்கள் என்றால் நானும் அரசியலிருந்து விலகிக் கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. வீடியோவே போட்டு காண்பிச்சிட்டாங்க ஏடிஎம்கே காரங்க. முழு வீடியோ இருக்கு. நீங்க ஏதோ தொழிலதிபர் காலில் விழுந்தது, சாய்பாபா காலில் உங்க அப்பா விழுந்தது, உங்க தாத்தா விழுந்தது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா ஒரு குடும்பத்தையே பிடிச்சு ஏடிஎம்கே நடுத்தருவில் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. காரணம் நீங்க தான்.
வணக்கம் நண்பர்களே, இது ஒரு விளம்பரம். அதாவது எங்களை மாதிரி தேசியம் தெய்வம் பாதையில பயணிக்கிற தேசியவாத சிந்தனை உள்ள சேனல்ஸ் ஒரு 10-15 சேனல்ஸ் நாங்கள் ஒரு குழு மாதிரி அமைச்சிருக்கோம். இந்த சேனல்ல உங்க நிறுவனத்தோட விளம்பரம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்க டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு கிடைக்கும் நம்புறோம். நன்றி.
தென்சென்னை வடசென்னை மக்களெல்லாம் பாருங்க. யாராவது தென் சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா இந்த வட சென்னை தென் சென்னையெல்லாம் வந்து திமுகவினுடைய கோட்டை, நாங்கெல்லாம் ஜெயிக்கிறதுக்கே பிறந்தவங்க அப்படின்னு சொல்லி துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நாங்கெல்லாம் ஜெயிக்கிறதுக்கே பிறந்தவங்க அப்படின்னு சொல்லி துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ஜெயிக்கிற பக்கம் நிக்க, ஜெயிக்கிற பக்கம் ஜெயிக்கிற பக்கம் நிற்பவன் அல்ல வீரன்.
இது ஜெயிக்கிறதுக்குன்னே பிறந்த தொகுதி.
என்னடா அவனுங்களை அடிச்சதுக்கே பயந்துட்டியா? அவனுங்களுக்கு சியர்ஸ் சொல்லி சிப் அடிச்சேன். உனக்கு ஒரே கல்பா அடிச்சு ஊறுகாய நக்க போறேன்.
தயங்காம சொல்ற. முடிஞ்சிருச்சுல்ல?
துரைமுருகன் அவர்களுடைய மகன் கதிரானந்த் அவர்கள் என்னெல்லாம் பேசி பேசி என்ன அடி வாங்கிட்டு இருக்காரு சோசியல் மீடியாவில் அப்படிங்கிறது துரைமுருகன் அவர்கள் பார்க்கிறாரோ இல்லையோ, ஆனால் தென் சென்னை மக்கள் வட சென்னை மக்கள் நீங்களாம் என்ன பார்த்து கொள்ள வேண்டும் என்றால், நிச்சயமாக இந்த ஃப்ளட்டு வந்தபோது
ஓட்டு கேட்க வரீங்களாடா மயிறு புடுங்க, அம்மா தாயே ஓட்டு போடுங்க, நாங்க உங்களை புடுங்கிடுறோம். நீங்களா என்னடா புடுங்குறீங்க? தாம்பரம் முடிச்சு வரதான் ஒருத்தவங்க தண்ணி நிற்குது, இந்த ஏரியாவில் தண்ணி நிற்கலடா அவங்களா.
குடிக்க தண்ணி இல்லை, அவன் தத்தளிக்குது வீட்டுங்களா, அவன் நெஞ்சு தண்ணி தத்தளிக்குதுங்க.
என்னன்னு வந்து இது வரைக்கும் 3 நாள் ஆச்சு. எந்த மனுஷாலும் எவன் வந்து வந்து என்னன்னு பார்த்தான். ஒரு கவுன்சில் பார்த்தானா, ஒரு தலைவன் பார்த்தானா, ஒரு எவன் பார்த்தான், சொல் சொல் பார்க்கலாம்.
வர்றவங்க எல்லாத்தையும் ஓட ஓட விரட்டிட்டு இருக்காங்க தென் சென்னை மக்களுக்காக. இதை மட்டும் கட் பண்ணி போடுங்களேன்.
ஆனா அதெல்லாம் நம்ம தப்பு இல்ல. இந்த இடம் இந்த அழுக்க உருவாக்கி இவனுங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, அதிகாரத்தை போட்டு மிதிக்க தோணுது.
இல்ல பெரிய அளவுல உங்களுக்கு பிரச்சனைகள் வந்த போது யார் நின்றார்கள்? ஒரு இயற்கை பேரிடர், தூத்துக்குடி மக்கள், திருநெல்வேலி மக்கள், நீங்களும் எதையும் மறந்துடாதீங்க. அப்படியே யாராவது மறந்துருந்தாங்கன்னா அந்த மறதியையும் கூப்பிட்டு வச்சு சொல்லுங்க, இப்படிலாம் நடந்துச்சு நீ மறந்துடாத அப்படின்னு சொல்லுங்க.
அவனை போய் வேட்பாளரா நிறுத்தி மக்கள் ஏதாவது சொல்லிட்டா?
மக்களா? மக்கள்னா யாரு? 5 வருஷம் வாயிலேயே பேசிக்கிட்டு எலெக்ஷன் வரும்போது 1000க்கும் 2000க்கும் காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவாங்களா அவங்களா? போராடுற வரைக்கும் போராடிக்கிட்டு 2020 மேட்ச் நடக்கும் போது எல்லாத்தையும் மறந்துட்டு ஸ்கோர் பார்க்க போவாங்களே அவங்களா? யாருடா மக்கள்? யார் மக்கள்? நம்ம தான் மக்களை ஏமாத்துனது இல்லையா? அவங்க தான் நம்மகிட்ட ஏமாந்தது இல்லையா?
போஸ்டர் ஒட்டி பந்தல் போட்டும் கூட்டம் கூட்டி ஓட்டு போட்டு ஏமாற்றமே எங்க பண்பாடுதான்.
மக்கள் ஏமாந்துடாதீங்க. தென் சென்னை மக்கள், வட சென்னை மக்கள் ரொம்ப சூப்பராக வேலை செய்கிறாங்க, வச்சு செய்கிறாங்க. எல்லா அரசியல்வாதிகளையும் கேள்வி கேட்குறாங்க. அதுதான் மெயின் மேட்டர் இங்க. கரூர் மக்களும் கேள்வி கேட்குறாங்களே, ஜோதிமணி அக்காவை பார்த்து 5 வருஷம் எங்க போனீங்க அப்படிங்கிற கேள்வி வருதே.
டேய் டேய், வில்லங்கத்தை விலைக்கு வாங்குறீங்க நல்லது இல்ல. டேய், எல்லாம் மீறி போறீங்கடா. டேய், ஒவ்வொரு தோளுக்கு ஒரு தலை வரலாம்.
வீடு கட்டி தருவதா சொன்னீங்களே, என்னாச்சுன்னு கேட்டிருக்காங்க.
கரூர் கோடங்கிப்பட்டி ஆதிதிராவிடர் தெருவில் ஜோதிமணி பிரச்சாரம் செய்தார். அப்போது ஆரத்தி எடுக்க
அதெல்லாம் பெருசா இல்லையா? ஒரு சாதாரண ஒரு பெண்ணினுடைய குரல், ஏன் நான் பயப்படணும் அப்படின்னு கேட்டாங்க பாருங்க. அதுதான் யா மாற்றம். நான் எல்லாத்தையும் புக் மார்க் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். எதெல்லாம் புக் மார்க் பண்ணி வச்சுட்டு இருக்கேன்? மூர்த்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க, நான் நிப்பாற்ற இந்த வேட்பாளர் இந்த அரசியல் கட்சியிலிருந்து இல்லாட்டி இந்த ஜெயிக்கலைன்னா நான் அரசியல் விட்டே விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் மூர்த்தி அவர்கள். அதை நான் புக் மார்க் பண்ணியிருக்கேன்.
என்ன கழுது நேரில் பார்க்க முடியலங்கிற ஒரு குறை. அறா
அறா.
udhayanidhi stalin அவர்கள் சொன்னது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா அவர்களுடைய காலில் விழுந்திருக்காங்க, இதே மாதிரி ஒரு புகைப்படத்தை காண்பித்து விட்டீர்கள் என்றால் நானும் அரசியலிருந்து விலகிக் கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. வீடியோவே போட்டு காண்பிச்சிட்டாங்க ஏடிஎம்கே காரங்க. முழு வீடியோ இருக்கு. நீங்க ஏதோ தொழிலதிபர் காலில் விழுந்தது, சாய்பாபா காலில் உங்க அப்பா விழுந்தது, உங்க தாத்தா விழுந்தது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமா ஒரு குடும்பத்தையே பிடிச்சு ஏடிஎம்கே நடுத்தருவில் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. காரணம் நீங்க தான்.
புஷ்பான்னா ஃப்ளவர் நினைச்சீங்களா? ஃபயர் ஃபயர் ஆட்டம்.
இவ்வளவு போட்டோ காட்டுறீங்களே, நான் இப்ப இன்னொரு போட்டோ காட்டுறேன். இது மாதிரி இன்னொரு நீங்க போட்டோ பாத்தீங்கன்னா நான் அரசியலை விட்டு போயிடுறேன், சரியா?
udhayanidhi stalin அமைச்சராக பதவியேற்ற விழாவில் நடந்த சம்பவம் ஒன்று திமுகவினரை திரும்பி பார்க்க வைத்துள்ளது. அவருக்கு பின்னால் வந்து ஒருவர் நின்றார். அவரை பார்த்ததும் udhayanidhi stalin போய் அப்படியே அந்த நபரின் காலில் விழுந்து வணங்கினார்.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க, நீங்க இந்த மாதிரி புகைப்படத்தை வெளியிடங்களில் கொண்டு வந்தீங்க, உங்களுடைய வீடியோ அவங்க பரப்பிட்டு இருக்காங்க. இதுல தவறு எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம என்ன ரியாக்ட் பண்றோமோ இல்லை நம்முடைய ஆக்ஷன் என்னவோ அதற்கு ரியாக்ஷன் அப்படிங்கிறது தயாரா இருக்கு.
இன்னைக்கு பழைய பழனிசாமி மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? நடக்காது stalin அவர்களே, நடக்காது.
மேடையில் அமைச்சர் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத், விருதாச்சலம் எம்எல்ஏ ராதாகிருஷ்ணன், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் இருந்தனர். திடீரென மேடையில் இருந்த விசிக நிர்வாகிகளுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்ப தோள தட்டி வேட்டி வரிஞ்சு கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். அடிமைய கடந்தது அந்த காலம்.
அவன் ஒரு லூசு பையங்க, இந்த பைத்தியக்கார பையன் என்னம்மா சொன்ன?
இனி எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை நான் இந்த அரங்கு மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
நீ இப்ப மீடியா கிட்ட வா, மீடியால வந்து சொல்லு, நான் அன்னைக்கு சொன்னது தப்பு, என்னை மன்னித்துக் கொள்ளுன்னு சொல்ல சொல்லுங்க.
கீழே இறங்கிய விசிக நிர்வாகிகள் சேர்களால் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர்.
நீ முழுமையான விடுதலை சிறுத்தையாக வேண்டுமானால் ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையின் மீதும் குறைந்தது 10 வழக்குகள் பதிவாக வேண்டும்.
ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.